வென்றவன், காவிய மாணவன், வேதனை தீர்த்தவன், விழிகளில் நிறைந்தவன், புன்னகை மன்னன், பூவிழி கண்ணன், புரட்சி தலைவர் எம்ஜிஆரோட ஆசியோடும் காவிரியை மீட்டு தந்த காவிய தலைவி, 1.5 கோடி தொண்டர்கள், 7.5 கோடி தமிழ் மக்கள் இதயங்களிலே நீக்கமற நிறைந்திருக்கிற புரட்சி தலைவி அம்மா அவரோட ஆசியோடும் 4 ஆண்டு காலம் நல்லாட்சி நடத்தி சூழ்ச்சிகளை வீழ்த்தி எதிரிகளை வேறறுத்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கண்ட கனவை ஒரு சாதாரண தொண்டன் அதிமுகவின் தலைமை போருக்கு வரலாம் என்ற விதிக்கு உயிர் கொடுத்திருக்கிற உண்மையான தலைவர், இரும்பு தேசத்தினுடைய கரும்பு மனிதர், சிலுவம்பாளையம் ஈன்றெடுத்த செந்தமிழ் நாயகர், தமிழ்நாட்டினுடைய முன்னாள் முதலமைச்சர், எப்பொழுது தேர்தல் வந்தாலும் செந்தமிழ்நாட்டை ஆளப்போகின்ற வருங்கால முதலமைச்சர், சாதாரண எளிய தொண்டன் என் போன்றவர்களெல்லாம் பேச வைத்து அழகு பார்த்து கொண்டிருக்கின்ற என்னுடைய வணக்கத்திற்குரிய ஆருயிர் அண்ணன் மாண்புமிகு அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு என்னுடைய முதல் வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இங்கே உண்ணாவிரத கண்டன ஆர்ப்பாட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற கழகத்தினுடைய 2 துணை பொதுச் செயலாளர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற கொறடா, கழகத்தினுடைய பொருளாளர் மற்றும் அருமை அண்ணன் அருள்மொழிதேவன் உள்ளிட்ட ஏனைய சட்டமன்ற உறுப்பினர்கள், பத்திரிகை துறை நண்பர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவன்பான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் பேச வரும்போதே அருமண்ணன் ரவி அவர்கள் 5 விரலை காட்டினார், 5 நிமிஷத்தில் முடிங்கன்னு. சட்டமன்றத்தில் நம்முடைய அருமை அண்ணன் தனபால் அவர்கள் சபாநாயகராக இருந்த நேரத்திலே எதிர்கட்சிக்கு 40 நிமிஷம் 30 நிமிஷம் கொடுப்பார். இன்றைக்கு ரவி அண்ணன் காட்டின 5 விரலை தான் இன்றைக்கு இருக்கிற சட்டப்பேரவையில் அப்பாவும் எங்கிட்ட காட்டிட்டு இருக்க 5 நிமிஷத்தில் முடிக்கணும்னு. பேசணுமே பேசினே உடனடியாக மைக்கை ஆஃப் பண்ணுற அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலை தான் இன்றைக்கு சட்டப்பேரவை நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த கண்டன ஆர்ப்பாட்ட உண்ணாவிரதம் கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராயம் விற்று ஏறக்குறைய 65க்கு மேற்பட்டோர் இன்றைக்கு உயிரிழந்திருக்கிறார்கள். உயிரிழந்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த அரசனுடைய கவனக்குறைவால் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருக்கின்ற மு.க. ஸ்டாலினுடைய கையாளாதனத்தால் சரிவர மக்களை பாதுகாக்க முடியாத முதலமைச்சராக இருக்கின்ற காரணத்தால் இன்றைக்கு 65 பேர். 65 பேர் என்று சொன்னால் மிட்டா மிராசர்களா, கோடானா கோடிக்கு சொந்தக்காரர்களா, வறுமையிலே வாடுகின்றவர்கள். இன்னும் சொல்ல போனால் ஏழை எளிய ஆதிதிராவிட மக்கள் இன்றைக்கு குறைந்த விலையிலே கள்ளச்சாராயத்தை குடித்துவிட்டு இன்றைக்கு மாண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட 65 குடும்பங்களுக்கும் 65 பேரை இழந்து வாடுகின்ற அவருடைய உற்றார் உணவீரர் அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது. முதலமைச்சர் கட்டி காப்பாற்ற முடியால் இன்றைக்கு பல்வேறுபட்ட உயிர்களை இந்த தமிழகம், இந்த மாவட்டம் இழந்த, கள்ளக்குறிச்சி மாவட்டம் இழந்திருக்கிறது. என்னிடத்திலே கூட ஒரு காவல்துறை அதிகாரி என்னுடைய சிதம்பரத்திலே தொலைபேசியிலேயே சொன்னார், கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டிருக்கிறது, இன்றைக்கு 65 பேர் மாண்டிருக்கிறார்கள், ஆனால் காவல்துறையினர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு, அதிலும் குறிப்பாக அருமையண்ணன் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே 4 ஆண்டு காலம் 2 மாதம் ஆட்சி இருந்திருக்கிறது. காவல்துறை சுதந்திரமாக நாங்கள் செயல்பட்டோம். தமிழக அரசு சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சர்களில் தலையிட்ட வரலாறு இல்லை. அன்றைக்கு ஏதாவது உயிர் இருந்திருக்கிறதா? ஆளுங்கட்சியினுடைய தலையீட்டால் தான், இன்னும் சொல்லப்போனால் 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் மாவட்ட கழக செயலாளருடைய தலையீட்டால் தான் இந்த உயிர் சேதம் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் நாங்கள் போய் கல்ராயமலை போய் பிடிச்சிட்டு வருவோம், உடனடியாக ஃபோன் பண்ணி விடுறியா இல்லையா, தொலைச்சி விடும் தொலைச்சின்னு சொல்லுவாங்க. உடலைன்னா 6 மணிக்கு டிரான்ஸ்ஃபர் வரும், எங்கேயாச்சும் தூக்கி கண்ணா கடாக போடுவாங்க. இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையை சந்தித்திருக்கிறோம் என்று இதை உங்களுடைய தலைவருடைய கவனத்துக்கு கூட கொண்டு செல்ல என்று காவல்துறையுடைய உயர் அதிகாரிகள் கூட என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வந்தார்கள், என்னிடத்திலே கூட சொன்னார்கள். ஆனால் இந்த அரசு சரியாக கவனம் செலுத்தவில்லை. நாங்கள் என்ன சொல்லுகிறோம், எங்களுடைய பொதுச் செயலாளர் சட்டசபையில் கேட்கிறார், இப்படிப்பட்ட 65 பேர் உயிரிழந்து சேர்ந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் பதவி விலக வேண்டும். இன்றைக்கு இந்த வழக்கை சிபிசிஐ விசாரிக்க கூடாது, சிபிஐ வேண்டும் என்று கேட்கிறோம். ஏனென்று சொன்னால், ஒரு மாதங்களுக்கு முன்பு மரக்காணத்திலும் சரி செங்கல்பட்டிலே சேர்ந்த இதே கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தார்கள். அன்றைக்கு கூட நாம் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் தமிழக அரசு சிபிசிஐடி வைத்து விசாரித்தது. சிபிசிஐடி போலீஸை வைத்து விசாரிக்கின்ற சூழ்நிலை இருக்குமே ஆனால் கிராமத்தில் இருக்கின்ற ஏட்டையா விட்டு கூட விசாரிச்சு போடலாம். ஏன்னா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் கையிலே இருக்கிற காவல்துறை எப்படி சரியான நீதி கிடைக்கும், நியாயம் கிடைக்கும் என்பதற்காகத்தான் நம்முடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் சிபிஐ வேண்டும் என்று அழுத்தம் திருத்தமாக சொல்லி சட்டசபையில் நாங்கள் பிரச்சனை எழுப்பி வந்து கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே இருக்கிற சட்டசபையில் இருக்கின்ற சபாநாயகர் அப்பா அவர்கள் சட்டப்பேரவை உறுப்பினருடைய குரல் வலை நெறித்து கொண்டிருக்கிறார். ஒரு காலத்திலே சொல்லுவான், இம்மென்றால் சிறைவாசம், ஏனென்றால் வனவாசம் என்று சொல்வார்களே, அது இன்றைக்கு தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நடந்து கொண்டிருக்கிறது. எது கேட்டாலும் மிரட்டுறார். கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று மாநிலத்தினுடைய சபாநாயகர் அப்பாவு சொல்றார். நான் ஒன்றை நினைவுபடுத்த விரும்புகிறேன். 2016 2021 நான் சட்டப்பேரவை உறுப்பினர். எங்களுடைய அருமையண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அம்மா அவருடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டில் முதலமைச்சராக ஆட்சியிலே அமர்ந்து ஆட்சி சக்கரத்தை சுழற்றி கொண்டிருந்த நேரம். அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் வன்முறையை கட்டவிழ்த்து விட்டது. அங்கே இருந்த சட்டமன்ற உறுப்பினர்களாம் தாண்டி எங்கள் பக்கம் வந்தார்கள். அதில் என் பக்கத்தில் அன்றைக்கு இங்கே எழும்பூரில் இருக்க முன்னாள் சட்டப்பேரவை ரவிச்சந்திரன் நினைக்கிறார் ரவி. அடுத்தபடி அன்றைக்கு இருக்கிற அமைச்சர் ரவிதா அனிதா ராதாகிருஷ்ணன் எல்லாம் சட்டை தூக்கிட்டு வந்தான், அடிக்க வர்றது மாரி வந்தான். நாங்கள் எல்லாம் நம்முடைய பொதுச்செயலாளருடைய கண்ணசைவை பார்த்து கொண்டிருக்கிறோம். எங்களிடத்திலே முதலிலே சொன்னார்கள், கவனமாக இருங்கள், பிரச்சனையை ஏற்படுத்தி பிரச்சனை உண்டு பண்ணுவதாக இருக்கிறார்கள், அவசரப்படாத சொன்ன காரணத்தினால்தான் அவர்களெல்லாம் எங்களிடத்திலே தப்பித்து சென்றார்கள். நாங்களும் எதற்கும் அஞ்சாதவர்கள், எதையும் பார்க்கக்கூடாது என்று நம்முடைய பொதுச் செயலாளருக்கும் தெரியும். கடமா துரத்திய கானுரை வேங்கை இடம் வீழ்ந்து உண்ணாதிருக்கும், இடமுடைய வானகமும் கையடினும் வேண்டாம் வீழ்தியோர் மானம் அறிந்தவரின். காட்டிலே வசிக்கப்படுகின்ற வேங்கை தன்னுடைய பசியை போக்குவதற்காக காட்டிலே இருக்கின்ற மத யானைகளை அடிக்குமாம். அப்படி அடிக்கப்படுகின்ற மத யானைகள் இடதுபுறமாக விழுந்தால் திங்காதாம், வலதுபுறமாக விழுந்தால்தான் திங்குமான். அதை தான் நாலடியார் வானலாவிய செல்வங்கள், வானலாவிய அந்தஸ்து, வானகமே உன் கையில் அடக்கம் என்றும் சொன்னாலும் கூட மானத்தையும் ஈனத்தையும் இழந்துவிட்டு தன்மானம் உள்ள தமிழன் எவனும் வரமாட்டான் என்று நாலடியார் அன்றைக்கே சொல்லிவிட்டு போயிருக்கார். இப்படிப்பட்ட நாதாரிகளாக இருக்குன்னு சொல்லி நினைச்சு தான் சொன்னாரோ என்னமோ தெரியல. என்றைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினர் அருமை என்ன புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய தொண்டர்கள் நாங்கள் என்றைக்கும் தன்மானத்தை இழக்க மாட்டோம் என்பதனை இந்த நேரத்திலே நான் பணிவோடு தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்றைக்கு கனிமொழி அம்மா அது சொல்லிச்சு, நல்லா நம்ம முன்னாடி பேசணும்லாம் சொன்னாங்க. தமிழ்நாட்டில் விதவைகள் அதிகமாக இருக்கிறார்கள், மது ஒயின் ஷாப்பா மூட மாட்டீங்களான்னு. எங்களுடைய புரட்சி தலைவி அம்மா அவர்களும் எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களும் கிராமத்தில் இருக்கின்ற ஏழைகளை தாய்மார்களுக்கு தாலி வாங்கி கொடுத்து பழக்கப்பட்டார்கள் திருமண திட்டத்தினராக. ஆனால் அப்படி நாங்கள் தாலி வாங்கி கொடுத்த கட்சி அதிமுக. ஆனால் அந்த தாலியை 65 பேருடைய தாலியை கள்ளக்குறிச்சியிலே அறுத்தவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் முதலமைச்சர் அவர் தங்கச்சி கனிமொழி என்பதனை இந்த நேரத்திலே நான் குற்றம் சாட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். எங்கே ஏன் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் கள்ளக்குறிச்சிக்கு ஓடோடி வரவில்லை? நான் ஒரு அதிமுகவோட தொண்டன் என்கிற முறையில் நான் குற்றம் சாட்டுகிறேன். ஏன் வரவில்லை? ஏன் கனிமொழி வரவில்லை? அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கை என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் 2016 தேர்தல் நேரத்திலே சொன்னார், நாங்கள் தமிழ்நாட்டிலே ஆட்சிக்கு வந்தால் பூரண மதுவிலக்கை கொண்டு வந்து வருவோம் என்று சொன்னார். என்ன செய்தீர்கள்? ஆனால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்தில் சொன்னார்கள், நாங்கள் படிப்படியாக மதுக்கடைகளை மூடுவோம் என்று சொன்னார்கள். தமிழ்நாட்டுடைய முதலமைச்சராக அம்மா ஆட்சியில் அமர்ந்த பொழுது 1000 மதுக்கடைகளை மூடினார்கள். எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக வந்த நேரத்தில் 500 மதுக்கடைகளை மூடினார்கள். இப்படி படிப்படியாக செய்வோம் என்றுதான் எங்களுடைய கொள்கை. அவருடைய கொள்கை என்ன ஆயிற்று? திராவிட முன்னேற்ற கழகம் எதையும் சொன்னதை சொன்னவாறு செய்தார்களா? 525 வாக்குறுதிகளை கொடுத்தார்களா? ஏதோ ஒரு 10% இன்றைக்கு அவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்பதனை வருகை இருக்கின்ற படித்தவர்கள், பண்புள்ளம் கொண்டவர்கள் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நிறைய பேச வேண்டியது இருக்குது. இருந்தாலும் கூட நம்முடைய செந்தில் அவர்கள் அவர் தொகுதியை ஆதங்கத்தோடு சொன்னார். நான் நம்முடைய கழகத்தினுடைய பொதுச் செயலாளருடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். தமிழ்நாட்டிலே நம்முடைய ஆட்சி அருமை எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக நேரத்தில் நான் அவரிடத்திலே ஒரு கோரிக்கை வைத்தேன். சிதம்பரத்திலே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய மருத்துவமனை இருக்கிறது, அங்கே மருந்தில்லை, மாத்திரை, உயர்கல்வித்துறையுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னபொழுது உடனடியாக என்னுடைய கோரிக்கையை ஏற்று அரசாணை 45 படி 2019 ஒரு கோரிக்கை ஒன்றை அறிவித்தார்கள். ஆனால் இன்றைய வரையில் அந்த அவர் போட்ட சட்டங்கள், அந்த அரசாணை இன்றைய வரையும் பயன்படுத்தவில்லை. அந்த மருத்துவமனை மருந்தும் இல்லை, மாத்திரையும் இல்லை, தேவையான மருத்துகள் ஹார்ட் டாக்டர் இல்லை. கடைசி நேரத்தில் பேசும்போது நம்முடைய சுகாதார அமைச்சர் உடனடியாக தருவோம்னு சொன்னார் நம்முடைய விஜயபாஸ்கர் அவர்கள். ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டு போச்சு. இன்றைய நிலை என்று என்ன சொன்னால், சிதம்பரம் 4 தொகுதியை உள்ளடக்கிய மாவட்டம். சிதம்பரம், புவனகிரி, காட்டுமன்னார்குடி, அந்தாண்ட இருக்கிற கொள்ளிடம், சீர்காழி, 4 மாவட்டம் வைத்தது சிதம்பரம் தான் வரணும். அங்கே அவசரத்துக்கு வருவோம் என்று சொன்னால் தேவையான மருந்து இல்லை, மாத்திரை இல்லை. உடனடியாக ரெஃபர் பண்ணி பாண்டிக்கும் கடலூர், சிதம்பரம், சென்னைக்கு தான் அனுப்புகிறாங்க. ஏறக்குறைய வரும்போதெல்லாம் நிறையா பேர் செத்து போகிறான். இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்து, எனக்கு முன்னாலே பேசலாம் சொன்னார்கள். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உண்ணாவிரதம் இருந்தார்கள். அதே போல புரட்சி தலைவர் உண்ணாவிரதம் இருந்தார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவராக இருந்த கோபாலபுரத்தினுடைய கோணல் புத்திக்காரன் குட்டி மஸ்தான் கருணாநிதி சென்னையிலே கடல் கரையிலே உண்ணாவிரதம் இல்லையா? ஒரு புறத்திலே மனைவி, ஒரு புறத்திலே துணைவி, ஒரு புறத்திலே கனிமொழி, 3 பேரும் வைத்துக்கொண்டு இதை விட பெரிய ஏசி பாக்ஸெல்லாம் வச்சுக்கொண்டு அங்கே உண்ணாவிரதம் இருந்தார்கள். உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு சொல்லி உண்ணாவிரதம் இருக்கின்ற நேரத்திலே இலங்கையிலே ஒரே நாளிலே 1.5 லட்சம் பேரை கொன்று குவித்தவன் மஹிந்த ராஜபக்சே என்ற ஒரு அரக்கன். இலங்கை தமிழர் இன்றைக்கு திமுக காரன் சொல்லுவான் தமிழ் தமிழ், ஸ்டாலினே சொல்லுவான், தமிழை ஒட்டி போறது மாதிரியே பேசுவான். இலங்கையிலே 1.75 லட்சம் பேரை முள்வேலி அமைத்து உண்ண உணவில்லாமல் உடுக்க உடை இல்லாமல் மருந்து இல்லாமல் அடைத்து வந்த வரலாறு உண்டு. அப்படி அன்றைக்கு முடிச்சிடும் எனவே முடிக்க சொல்றாங்க. எனவே உண்ண உணவில்லா சூழ்நிலையிலே இலங்கையிலே தமிழ் மக்களை அடைத்து வைத்த வரலாறு ஒன்று. அன்றைக்கு இந்திய நாட்டிலே காங்கிரஸ் கட்சி ஆண்டு கொண்டிருக்கிறது. இலங்கையில் இருக்கிற மஹிந்த ராஜபக்சருக்கு இலங்கையிலே இருக்கிற தமிழர்களை கொல்வதற்கு மருந்து கொடுத்தது.